தாவீதை பத்தி சொல்லணும்னு கேட்டீங்கன்னா, ஒரு ஆடு மேய்ச்சிருந்த ஒரு பையங்க அவன். ஈசா என்றவருடைய மகன். 8 பிள்ளைங்க. 8 பிள்ளைங்கள்ல தாவீது வந்து ஆடு மேய்ச்சிருந்த கடைசி மகன் அவன். அவனை ஆண்டவர் வந்து அபிஷேகம் பண்றாரு. அபிஷேகம் பண்ணி அவனை ஒரு அரசனா மாத்துறாரு. அவன் ஒரு அரசனா ஆகிறான். அரசனாயிட்டு ஒரு போர் நடந்துட்டு இருக்கு. அந்த போர் நடக்கிற நேரத்துல எல்லாரும் போர்ல இருக்காங்க. அந்த போர் வீரனுடைய மனைவி வந்து அவங்க வீட்டுல இருக்கா, வெளியே இருக்கா. இவர் மாடியில இருந்து பாக்குறாரு. அவ துணி இல்லாம நிக்கிறா. அவ வந்து குளிக்கிறதுக்காக போயிட்டு இருக்கா. இவன் கண்கள்ல பார்க்கும்போது அடுத்தவனுடைய மனைவி அவ. இவனுக்கு இச்சைகள் வருது. இதன் மூலமா அவன் என்ன பண்றான், கூப்பிட்டு தவறுகள் செஞ்சிடறான். செய்யும் போது அவன் பாவத்துல விழுந்துடுறாங்க. அந்த மாதிரி அநேகர் பரிசுத்தவான்களும் தவறு செஞ்சிருக்காங்க. அதுக்கப்புறம் ஆண்டவர்கிட்ட மண்டிட்டு, ஆண்டவரே என்னை மன்னிச்சிருங்க, நான் செய்த தவறுகள் சொல்லி அதுக்கப்புறம் தவறுகளை மன்னிச்சு ஆண்டவர் பாதுகாக்கிறார். அது போலவே தான் சிம்சோன் என்றவர் பாத்தீங்கன்னா பைபிள்ல ஒரு மிகப்பெரிய ஒரு பலவான், பலசாலி. பலசாலின்னு சொன்னா அவனை வீழ்த்துறதுக்கு ஆட்களே கிடையாது. அப்படிப்பட்ட ஒரு பலவான். ஆண்டவர் அவனுக்கு அவ்வளவு ஒரு சக்தியை கொடுத்திருக்காரு. ஆனா அவன் விழுந்தது எப்படி தெரியுங்களா? அவன் பாவத்துல விழுந்தது ஒரு பெண் மூலமா தாங்க விழுந்தான். ஒரு பெண் மூலமா என்ன பண்ணிருக்கான்னா, விபச்சாரத்துல ஈடுபட்டான். அந்த விபச்சாரத்துல ஈடுபட்டதுனால அவனுக்கு அந்த பாதிப்புகள் ஏற்பட்டு ஆண்டவருடைய வார்த்தையை கேட்காம அவன் என்ன பண்ணான், தவறுகள் செய்து பாவத்துல விழுந்தான். பாவத்துல விழுந்ததுனால அவன் வாழ்க்கை வீணா போச்சு. ஒரு நேரத்துல அவனுக்கு என்ன பண்றாங்கன்னா, எதிரிகள் அவன் கண்களை நோண்டி அவனை அவமானப்படுத்தி அசிங்கப்படுத்துறாங்க. ஏன்னா அவன் ஆண்டவருடைய வார்த்தைகளை கேட்டு ஒருவேளை அவன் வந்து நல்ல முறையில இருந்திருந்தான்னா அவனுக்கு எந்த பாதிப்பும் வந்திருக்காதுங்க. பாவம் தான், பாவம் தான் இந்த உலகத்தையே ஆட்டி படைச்சு கொண்டிருக்குது. எதுக்காக இந்த வார்த்தைகளை நான் சொல்றேன்? பாவம். யோசேப்புன்றவன் பாத்தீங்கன்னா, ஒரு யோசேப்புன்றவர் யாக்கோபுடைய பிள்ளை. அவர் பாத்தீங்கன்னா ஒரு யோசேப்பு ஒரு அடிமையாக விற்கப்பட்ட ஒரு மகன். அவர் அடிமையா இருக்காரு. அந்த அடிமை கோலத்துல அவர் இருக்கும்போது அவருக்கு வந்து ஏகப்பட்ட உபத்திரவங்கள் வருது. ஆண்டவர் அவர்கிட்ட பேசிட்டே தான் இருக்கிறார், நீ அமைதியா இரு, நான் உன்னை பாதுகாப்பேன்னு சொல்லி. ஆண்டவர் அவர் ஒரு தீர்க்கதரிசியா வச்சிருக்காரு. அவர் கனவுல அடிக்கடி ஆண்டவர் பேசுறாரு, அவர்கிட்ட பேசிட்டு இருக்காரு. அப்படி இருக்கும்போது அந்த எகிப்து தேசத்தினுடைய ஒரு காவலன், ஒரு வேலைக்காரன் அந்த இடத்துல அவர் இருக்கும்போது அவருடைய மனைவி அவருக்கு பாருங்க எந்த இடத்துல சோதனை வருதுன்னுட்டு போத்திபால் அப்படின்றவங்க அவங்க மனைவியுடைய பேரு. அவங்க என்ன பண்றாங்கன்னா, அந்த இடத்துல பாவம் செய்ய நீ வான்னு சொல்லி யோசேப்பு பார்க்கறதுக்கு ரொம்ப அழகானவனா இருப்பான். நல்ல ஒரு உடல் பலம், நல்லா பார்க்க ரொம்ப உடல் வலிப்பான ஒரு அழகான ஒரு மகனாக காணப்பட்டான் அவன். அந்த யோசேப்பை இவன் பாவம் பண்ண கூப்பிடுறா. ஆனாலும் ஆண்டவருக்கு இவன் பயந்து அவன் பாவம் செய்யலைங்க. அநேக பரிசுத்தவான்கள் பாவம் செஞ்சிருக்கிறதையும் நான் சொன்னேன், இந்த பாவம் செய்யாதவரையும் சொல்றேன். தவறுகள் தேடி வருது அவரை, யோசேப்பை தேடி வரும்போது, ஆனா அவர் தவறு செய்யலைங்க. தவறு செய்யாம அவர் தன்னை பாதுகாத்து கொண்டாரு. அந்த மாதிரி தாங்க நம்ம வந்து ஆண்டவருக்கு பயந்து பாவங்கள் நம்மளை தேடி வரும். தேடி வந்தாலும் நம்ம வந்து பாதுகாத்து கொள்ளணும். அதுதான் நம்ம வாழ்க்கையில நம்ம செய்யற பெரிய ஒரு விஷயம். ஏன்னா தவறுகள் வந்து நம்மளை தேடி வர நேரத்துல கூட நீங்க செய்யாம இருக்கீங்க பாருங்க, அதுல தாங்க நீங்க பாதுகாக்கப்படுறீங்க. கர்த்தர் உங்களுக்கு ஒரு நாளும் கைவிட மாட்டாருங்க. கர்த்தரால் கூடாத காரியம் ஒன்றுமே இல்லை. இன்றைக்கு அநேகர் வேதனையின் உச்சத்துல காணப்பட்டு கொண்டிருக்கிறாங்க. கஞ்சாவிலையும் குடியிலையும் பலவிதமான கெட்ட பழக்கங்கள்ல, ரகசியமான கெட்ட பழக்கங்கள்ல எல்லாம் வாழ்க்கையை இழந்து போய் வீணா போயிருக்கிறாங்க இன்னைக்கு. அன்பான சகோதரி சகோதரிகளே, உங்களிடத்துல தான் பேசிக் கொண்டிருக்கேன். நீங்க உங்க பாவத்தை அறிக்கையிட்டு விட்டுட்டீங்கன்னா உங்க வாழ்க்கை சமாதானம், சந்தோஷம், நிம்மதி இருக்கும். இன்னைக்கு எங்களுக்கு ஆண்டவர் எதுக்காக ஏன் வர்றாரு? போ, நீ போய் பேசுங்க, நீங்க போங்க போங்கன்னு சொல்றாரு எங்களை. நாங்க அதனால தான் வந்திருக்கோம். நாங்க ஆண்டவர் சொல்லாம நாங்க வரவே முடியாது. கர்த்தர் எங்களுக்கு ஏவுதல் கொடுக்கறதுனால தான் நீ இந்த இடத்துல போய் பேசு பேசுன்னு ஒவ்வொரு இடமும் எங்களுக்கு அறிவுறுத்துறாரு. நாங்க அதனால தான் நாங்க வந்திருக்கோம். அதனால நீங்க ஆண்டவரை நீங்க விசுவாசிச்சீங்கன்னா உங்க வாழ்க்கை நல்லா இருக்குங்க. இச்சையானது கர்ப்பம் தரித்து பாவத்தை பிறப்பிக்கும், பாவம் பூர்ணமாகும் போது மரணத்தை பிறப்பிக்கும்னு வசனம் இருக்குங்க. இது வந்து யாக்கோபு 1வது அதிகாரம் 15வது வசனம். அப்போ பாவங்களை பத்தி அநேக வசனம் இருக்கு. ஆண்டவர் என்ன சொல்றாருன்னா, நானே வழியும் சத்தியமும் ஜீவனுமா இருக்கிறேன், என்னை அன்றி பிதாவிடத்தில் ஒருவனும் வரான்னு சொல்றாரு. வர முடியாது. ஆண்டவரோடைய போனா மட்டும்தான் பிதா கிட்ட நம்ம போக முடியும். பரலோக ராஜ்யத்துக்கு போனோம்னா நம்ம ஆண்டவர்கிட்ட போனா மட்டும்தான் அங்க முடியும். ஒண்ணு நம்ம மாடியில மேல வந்து நம்ம இறந்த பிறகு பாத்தீங்கன்னா ஒண்ணு நரகம், இன்னொன்னு சொர்க்கம்னு சொல்லுவாங்க. சொர்க்கம் கிடையாதுங்க, பரலோக ராஜ்யம். அதுதான் சினிமாவெல்லாம் நீங்க பாப்பீங்க, சொர்க்கம் இருக்குது, நரகத்துல எண்ணெய் கடாயில போட்டு வறுப்பாங்க. அதெல்லாம் கிடையாதுங்க, பொய்ங்க அதெல்லாம் சும்மா. பரலோக ராஜ்யம்னு ஒண்ணு இருக்கு. அதுதான் ஆண்டவர் வாழக்கூடிய ஒரு அருமையான ஒரு இடம். அங்க பசி கிடையாது, தாகம் கிடையாது, மனசுல ஒரு சந்தோஷம், நிம்மதி எல்லாமே அங்க இருக்குங்க. நரகம் மகா கொடூரமான இடம். அதுக்கு ஆப்போசிட், டைரக்ட் ஆப்போசிட். அந்த இடத்துல பாத்தீங்கன்னா நிம்மதி இல்லை, சமாதானம் இருக்காது. அந்த இடத்துல நெருப்புல தூக்கி போடுவாங்க. அந்த இடத்துல உபத்திரவங்கள், மகா உபத்திரவம் நிறைந்த இடம். புழு இருக்கும், பூச்சி இருக்கும், பாம்பு இருக்கும், தேள் இருக்கும், எல்லா உபத்திரவங்கள் நிறைந்த ஒரு இடங்க அது. 1000 வருஷம் ஆனாலும் அந்த நரகத்தை விட்டு நம்ம வெளியே வரவே முடியாது. அவ்வளவு உபத்திரவம் நிறைந்த ஒரு இடம். அதனால ஆண்டவருடைய பிள்ளைகளே, நீங்க கொஞ்சம் சிந்திச்சு பாருங்க. இவ்வளவு காலம் நீங்க பாவங்கள் செய்திருந்தா கூட பரவாயில்ல, இனிமேல் பட்டாவது மனம் திரும்புங்க, கர்த்தரிடத்துல ஒப்பு கொடுங்க. ஆண்டவரே நான் தப்பு பண்ணிட்டேன், இனிமேல் பட்டு நான் தவறு செய்யக்கூடாதுன்னு சொல்லி நீங்க மனம் திரும்பி வாழுங்க. உங்க வாழ்க்கை சமாதானமா சந்தோஷமா நிம்மதியா இருக்கும். கர்த்தரால் கூடாத காரியம் ஒன்றுமே இல்லை. தேவனாலே எல்லாம் கூடும், மனிதனால் கூடாதனால் தேவனால் எல்லாமே கூடும். இந்த வார்த்தைகளை கேட்டுக்கொண்டிருக்கிற அந்த அன்பான சகோதர சகோதரிகளே, கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. யாருக்காவது ஜெபம் வேணும்னா கிட்ட வாங்க, உங்களுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம். ஜெபம் இலவசம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். நன்றி. ஆமென். அல்லேலூயா.